வணக்கம் நேர்களே, இது Sharmila talkies. நான் உங்கள் டாக்டர் ஷர்மிளா. தீபாவளியை தொடர்ந்து Confederation of All India Traders, அதாவது CAIT அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்து ஒரு தரவை வெளியிட்டிருக்கிறாங்க. அதை தான் இன்னைக்கு வந்து ஒட்டுமொத்த இந்தியாவிலையும் பாஜக ஆதரவாளர்கள் வந்து சிலாகிச்சு பேசிட்டு இருக்கிறாங்க. அதாவது என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த தீபாவளிக்கு மக்கள் வந்து அதிகம் வந்து ஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இதற்கு முக்கியமான காரணம் பாஜக அரசு GST ரேட்ஸை கட் டவுன் பண்ணதுதான். அதனால மக்கள் கையில அதிகமா பணம் புழங்கி இருக்கு. இதனால ரெக்கார்டு GST sales வந்து அவங்க வந்து காமிச்சிருக்கிறாங்க. அதாவது முக்கியமான விஷயங்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடந்த தீபாவளியை கம்பேர் பண்ணும்பொழுது இந்த தீபாவளிக்கு கிட்டத்தட்ட 6 லட்சம் கோடி எக்கானமி வந்து பூஸ்ட் ஆயிருக்கு, வருமானத்தை வந்து அரசு ஈட்டி இருக்கிறது. அவ்வளோ லட்சம் கோடி வந்து மக்கள் தீபாவளிக்கு ஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இன்ஃபேக்ட் கடந்த தீபாவளி பாத்தீங்கன்னா வெறும் 4.25 லட்சம் கோடி தான் செலவு பண்ணாங்க. ஆனா இந்த வருஷம் வெறும் பர்ச்சேசஸ்ல மட்டும் 5.4 லட்சம் கோடி, கிட்டத்தட்ட 27% அது வந்து அதிகரிச்சிருக்கு. அப்புறம் சர்வீஸ் செக்டார்ல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 65,000 கோடி செலவு பண்ணியிருக்கிறாங்க. ஒட்டு மொத்தமா 6 லட்சம் கோடி சேல்ஸ் வந்திருக்கு. இதுல முக்கியமா பார்க்க வேண்டிய ட்ரெண்ட்ஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மெட்ரோவை விட நான் மெட்ரோ, அதாவது டியர் 2 டியர் 3 சிட்டிஸ்ல வந்து கிட்டத்தட்ட 50% மேல இந்த சேல்ஸ்க்கு வந்து அவங்க தான் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கிறாங்க. பெரிய பெரிய மெட்ரோவை விட சின்ன சின்ன நகரங்கள் வந்து கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயம் சொல்றாங்க. இரண்டாவது, 87% இந்தியர்கள் இந்தியன் ப்ராடக்ட்ஸ விரும்பி இருக்கிறாங்க. இதற்கு முக்கியமான காரணம் மோடி தொடர்ந்து மேக் இன் இந்தியா, ஆத்ம நிர்பர் பாரத் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாரு. அதை மக்கள் வந்து உணர்ந்திருக்கிறாங்க. 87% இந்தியர்கள் வெளிநாட்டு பொருட்களை விட இந்திய பொருட்களை தான் அதிகம் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயம் சொல்றாங்க. மூன்றாவது, 25% இந்தியன் குட்ஸ்ல சேல்ஸ் அதிகரிச்சிருக்கு. அதாவது Indian made products, make in India products உடைய சேல்ஸ் வந்து இதனால கிட்டத்தட்ட 25% அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிற ட்ரெண்ட்ஸ வந்து சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் கேட்கறதுக்கு மேலோட்டமா நல்லா தான் இருக்கு. ஆனா இதற்குள்ள இருக்கக்கூடிய கேட்ச் என்ன? வெறும் ஹெட்லைன்ஸ்க்காக இப்படி பெரிய பெரிய நம்பர்ஸ் சொல்லி மக்களை ஏமாத்தக்கூடிய வேலையை பாஜக தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். அதே மாதிரி இப்ப நான் சொன்ன இந்த தரவுகள்லாம் கேட்கும் போது பரவாயில்லையே, அப்போ வந்து GST குறைச்சதுனால மக்கள் கையில நிறைய பணம் புழங்குது போல் இருக்கு, அதனாலதான் தீபாவளி வந்து நிறைய ஸ்பெண்ட் பண்ணிருக்கிறாங்க, எல்லாம் சந்தோஷமா இருக்கிறாங்க, இப்ப எல்லாம் நல்லபடியா ஆயிடுச்சு, தொங்கி போயிருந்த இந்த எக்கானமிய தூக்கி நிறுத்திட்டாங்க பாருங்க, இனிமேல் இந்தியாவுக்கு ஏறுமுகம்தான் அப்படின்னு நினைக்க தோணும் இல்லையா? ஆனா இதற்கு பின்னால இருக்கக்கூடிய இந்த ஹெட்லைன் மேனேஜ்மெண்ட்டுக்கு பின்னால இருக்கக்கூடிய பல கேட்கப்படாத கேள்விகளை கேட்கணும். அதுக்கு தானே நாம இருக்கோம். அந்த கேள்விகளை நம்ம தொடர்ந்து கேட்போம். இந்த பூம் இந்த எக்கானமி அப்படிங்கிறத நாம வரவேற்கிறோம், ஒரு பக்கம் அது இருக்கட்டும். ஆனா இந்த பூமை சஸ்டெயின் பண்ண முடியுமா? லாங் ரன்ல இந்த பூமை சஸ்டெயின் பண்ண முடியலைன்னா என்ன நடக்கும் அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்கணும்.
ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் நாம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, இந்தியன் எக்கானமி அப்படிங்கிறது பெரும்பாலும் கன்சியூமர் ட்ரிவன் எக்கானமி. சைனா போல ஒரு ப்ரொடக்ஷன் ட்ரிவன் எக்கானமி கிடையாது. இங்க கன்சியூமர் எவ்வளவுக்கு எவ்வளவு ஸ்பெண்ட் பண்றாங்களோ, எவ்வளவுக்கு அவ்வளவு செலவு பண்றாங்களோ, அவ்வளவுக்கு அவ்வளவு இந்தியன் எக்கானமி வந்து நல்ல ஆரோக்கியமாக இருக்கும். ஏன்னா இந்தியன் எக்கானமியை பொறுத்த வரைக்கும் 61% இது கன்சியூமர் ட்ரிவன் எக்கானமி. போன வருஷம் பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் இன்ஃபிளேஷன் அதிகமாயிட்டே இருந்தது, இன்னொரு பக்கம் நம்மளோட இன்கம் எல்லாம் ஏறாம அதே நிலையில தேக்க நிலையில இருந்தது. அதனால இந்தியன் எக்கானமி கடுமையாக பாதிக்கப்பட்டது. இன்ஃபேக்ட் 23-24 பினான்சியல் இயர்ல ஜூலை டு செப்டம்பர் பாத்தீங்கன்னா வரலாற்றிலே இல்லாத அளவுக்கு மிக குறைவான ஒரு ஜிடிபி குரோத்தை நாம சந்திச்சோம். கிட்டத்தட்ட 5.4% தான் ஜிடிபி குரோ ஆச்சு அப்படிங்கிறத பாக்குறோம். இது ஒரு வார்னிங் சிக்னலா நம்மளுடைய பாலிசி மேக்கர்ஸ்க்கு இருந்திருக்கு. ஏதாவது ஒரு விஷயத்த செஞ்சு இந்த எக்கானமியை பூஸ்ட் பண்ணலைன்னா மறுபடியும் இது ரிசெஷனுக்குள்ள போயிடும் அப்படிங்கிற ஒரு வார்னிங் சைன் வந்ததுக்கு அப்புறம் தான் நீங்க பாத்தீங்கன்னா கடந்த பட்ஜெட்ல நிர்மலா சீதாராமன் ஒரு விஷயத்த அனௌன்ஸ் பண்றாங்க. அதாவது 12 லட்சம் வரைக்கும் சம்பாதிக்கக்கூடியவங்க, ஆண்டுக்கு 12 லட்சம் வருமானம் இருக்கக்கூடியவங்க வருமான வரி கட்ட தேவையில்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து அவங்க இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. அதை தொடர்ந்து ஏதோ கொஞ்சம் ரிலீஃப் வரும் அப்படின்னு எதிர்பார்க்கறதுக்குள்ள ட்ரம்ப் கிட்ட இருந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வருது. அதாவது வரிகளை வந்து ஏத்துறோம், இந்தியாவில இருந்து இங்க வரக்கூடிய அந்த குட்ஸுக்கான வரியை வந்து ஏத்துறோம் அப்படின்னு கிட்டத்தட்ட 50% வந்து அவர் ஏத்திட்டாரு. இதனால இங்க இருக்கக்கூடிய சிறு குறு தொழில்கள், முக்கியமாக MSME sector அப்படின்னு சொல்லக்கூடிய டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியாக இருக்கட்டும், இல்லைன்னா பிஷரிஸ் இண்டஸ்ட்ரியாக இருக்கட்டும், இது போன்ற இண்டஸ்ட்ரீஸ் எல்லாம் கடுமையாக பாதிக்கப்பட்டது. அப்போ ட்ரம்போட இந்த மூவ்னால கிட்டத்தட்ட இந்தியன் எக்ஸ்போர்ட்ஸ்ல 4.5 லட்சம் கோடி டெபிசிட் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு எக்கானமிஸ்ட் வந்து கணக்கு பண்றாங்க. அப்ப இதை ஆஃப்செட் பண்றது, இதை பேலன்ஸ் பண்றதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு முயற்சியில அரசாங்கம் இறங்குது. ட்ரம்ப் கிட்ட பேச்சுவார்த்தை ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் நிலைமையை யோசிச்சு பாருங்க. இங்க இருந்து அமெரிக்காக்கு எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய குட்ஸ் எல்லாம் ஓவர் நைட்ல தேக்க நிலையை அடையுது. இதுல ஒரு சில வகைகள் பாத்தீங்கன்னா பிரான்ஸ் இல்ல பிஷ் இது போன்ற விஷயங்கள் பாத்தீங்கன்னா எக்ஸ்பைரி டேட் உள்ள விஷயங்கள். இதை ரொம்ப நாளா தேக்க நிலையிலயும் நாம வச்சுக்க முடியாது. அப்போ ஒண்ணு அதை உள்ளூர்ல வித்து நாம காலி பண்ணி ஆகணும், அப்படி இல்லைன்னா வேற ஏதாவது நாடுகளுக்கு நாம எக்ஸ்போர்ட் பண்ண வேண்டிய ஒரு நிலைக்கு, ஒரு அவசர நிலைக்கு நாம தள்ளப்பட்டோம். ஒரு பக்கம் ட்ரம்போட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கும் போதே மற்ற நாடுகளுக்கு இந்த எக்ஸ்போர்ட்டை எப்படி இன்க்ரீஸ் பண்றது அப்படிங்கிற முயற்சியிலையும் இந்த அரசாங்கம் இறங்குச்சு. ஆனா இதை வச்சு மட்டும் இந்த 4.5 லட்சம் கோடி நஷ்டத்தை ஈடுகட்ட முடியாது இல்லையா? அப்ப அதுக்கு என்ன பண்ணணும்? உள்நாட்டில் மக்கள் செலவு செய்யக்கூடிய அவர்களுடைய திறனை நாம மேம்படுத்தணும், அவங்களுடைய ஸ்பெண்டிங் கெப்பாசிட்டியை இன்க்ரீஸ் பண்ணணும், அவங்கள அதிகம் ஸ்பெண்ட் பண்ண வைக்கணும். அப்பதான் ஏற்றுமதி செய்ய முடியாம இங்க தேக்க நிலையில் இருக்கக்கூடிய குட்ஸ இந்தியாவில டொமஸ்டிக் மார்க்கெட்டை கிரியேட் பண்ணி வித்து நாம இதை சரி செய்ய முடியும் இந்த நிலைமைய.
அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வரும்பொழுதுதான் ஜிஎஸ்டில கட் அனௌன்ஸ் பண்றாங்க. நீங்க பாருங்க, ஆகஸ்ட் 7ஆம் தேதியோ என்னமோ ட்ரம்ப் அனௌன்ஸ் பண்றாரு இந்த டாரிஃப் இன்க்ரீஸ. ஆகஸ்ட் 15ஆம் தேதி எந்தவித ஜிஎஸ்டி கவுன்சில்ல இருந்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு கூட வரதுக்கு முன்னால இண்டிபெண்டன்ஸ் டேல மோடி அவர்கள் சூசகமாக ஒரு விஷயத்தை பதிவு பண்றாரு. இந்த தீபாவளிக்கு உங்களுக்கு டபுள் பொனான்சா வரும், காத்திருங்கள் அப்படின்னு ஒரு பீடிகை போடுறாரு. அந்த நேரத்துல நிதி அமைச்சகத்துக்கிட்டேருந்தோ இல்ல ஜிஎஸ்டி கவுன்சில் கிட்டேருந்தோ அபிஷியலா எந்த விதமான அனௌன்ஸ்மெண்ட்டும் அந்த நிமிஷம் வரைக்கும் வரல. ஆனா மோடி இப்படி ஒரு பீடிகையை போடுறாரு. அதற்கு அப்புறம் தான் ஃபார்மலா நிதி அமைச்சகம் தரப்புல இருந்தோம், ஜிஎஸ்டி கவுன்சில் தரப்புல இருந்தோம், நாங்க ஜிஎஸ்டில ரிஃபார்ம்ஸ் கொண்டு வரோம் அப்படின்னு சொல்றாங்க. 4 ஸ்லாபா இருந்த ஜிஎஸ்டி 5, 12, 18, 28 அப்படின்னு இருந்ததுல 18, 28 கட் பண்ணி 2 ஸ்லாபா மாத்துறாங்க. 5%, 12% ஜிஎஸ்டி அப்படின்னு பெரும்பாலான பொருட்களை இந்த 2 ஸ்லாபுக்குள்ள கொண்டு வராங்க. இதனால நம்ம தினமும் வாங்கக்கூடிய அத்தியாவசிய பொருட்கள், மளிகை பொருட்கள், மருந்துகள், அப்புறம் பிரீமியம் செக்மெண்ட், அதாவது 2 வீலர்ஸ், கார்ஸ், இது போன்ற பிரீமியம் செக்மெண்ட் எல்லாத்துலயுமே விலை குறையுது. இது மூலமாக மக்கள் கையில அதிகம் பணம் புழங்கும். அப்படி மக்கள் கையில அதிகம் பணம் புழங்குதுன்னா இப்ப அக்டோபர்ல ஆரம்பிச்சு வரிசையா இங்க இந்தியாவுல ஃபெஸ்டிவல்ஸ் வந்துகிட்டே இருக்கும். நவராத்திரி வருது, நவராத்திரிக்கு அப்புறம் தீபாவளி வருது, தீபாவளிக்கு அப்புறம் கிறிஸ்துமஸ் வரும். இப்படி தொடர்ந்து பண்டிகைகள் வரும் பொழுது மக்கள் அதிகம் செலவு பண்ணுவாங்க. அப்படி மக்கள் அதிகம் செலவு பண்ணும்போது டொமஸ்டிக் மார்க்கெட்ல டிமாண்ட் ஜாஸ்தி ஆகும். இது மூலமாக எக்கானமிக்கு ஒரு டெம்பரரியா ஒரு பூஸ்ட் கொடுக்கலாம். எப்படி இந்த பெரிய பெரிய கார்பரேட் பிளாட்ஃபார்ம்ஸ் இருக்குல்ல, இந்த அமேசானு, மிந்த்ரா, இதுல எல்லாம் வந்து ஃபெஸ்டிவல் சேல்ஸ் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணுவாங்க. பெரிய பெரிய டிஸ்கவுண்ட் எல்லாம் கொடுப்பாங்க. அப்ப அந்த ஃபெஸ்டிவல் டைம்ல நிறைய பேர் ஆஹா டிஸ்கவுண்ட் இருக்குதே அப்படின்னு போய் வாங்குவாங்க. அப்ப அந்த ஷார்ட் பீரியட்ல அந்த ஃபெஸ்டிவல் டைம்ல அவங்களுக்கு பயங்கரமா சேல்ஸ் பூஸ்ட் ஆகும். ஆனா அந்த ஃபெஸ்டிவல் முடிஞ்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா பழைய நிலைமைக்கு திரும்பி வந்துரும். கிட்டத்தட்ட அதே மாதிரிதான் இந்த gst cuts நாம பார்க்கணும். இந்தியன் எக்கானமிக்கு இது ஒரு ஷார்ட் டேர்ம் ரிலீஃப் கொடுக்குது, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்ல. ஜிஎஸ்டி கட் பண்ணதுனால இன்னைக்கு அத்தியாவசிய பொருட்களோட விலை குறைஞ்சிருக்கு, மக்கள் கையில பணம் புழங்குது. அதனால இன்னைக்கு மக்கள் தீபாவளிக்கும் நவராத்திரிக்கும் காசு செலவு பண்ணிருக்கிறாங்க. துணிமணியோட சேல்ஸ் அதிகமாயிருக்கு, அத்தியாவசிய பொருட்களோட சேல்ஸ் அதிகமாயிருக்கு, கார் சேல்ஸ் அதிகமாயிருக்கு, டூ வீலர் சேல்ஸ் அதிகமாயிருக்கு அப்படின்னு செய்திகளை தொடர்ந்து உங்ககிட்ட கடத்துவாங்க.
ஆனா லாங் டேர்ம்ல இது சஸ்டெயின் பண்ண முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஃபெஸ்டிவல் சீசன் முடிஞ்சதுக்கு அப்புறம் மக்கள் என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஒரு பக்கம் இந்தியன் மானிட்டரி ஃபண்ட் இது போன்ற ஒரு பூஸ்ட்னால இந்தியாவுடைய ஜிடிபி அடுத்த குவார்டர்ல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 6.2% வளரும் அப்படின்னு ஃபோர்காஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. இது வெறும் ஃபோர்காஸ்ட் தான். இந்த மொமெண்டம் சஸ்டெயின் ஆனா இந்த வளர்ச்சி கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த மொமெண்டம் சஸ்டெயின் பண்றதுக்கு இந்த அரசாங்கம் என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? பிஜேபி அரசாங்கத்தோடைய பிகினிங் எல்லாம் நல்லா தான் இருக்கும், ஆனா உங்க பினிஷிங் சரியில்லையேப்பா அப்படின்னு பல விஷயத்துல நாம வந்து அவங்கள சுட்டி காட்டியிருக்கோம். கிட்டத்தட்ட இந்த விஷயத்திலயும் அந்த ஃபேக்டர்ஸ நாம கன்சிடர் பண்ண வேண்டிய ஒரு தேவை இருக்கு. லாங் ரன்ல இத மெயின்டைன் பண்ண முடியுமா? வரப்போற டிசம்பர் மாசத்துல ஆர்பிஐ இன்னும் லோன்ல இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கம்மி பண்ணி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வெளியிடுவாங்க அப்படின்னு மக்கள் எதிர்பார்க்கறாங்க. எதற்கு லோன் இன்ட்ரெஸ்ட கம்மி பண்றாங்க யோசிச்சு பாருங்க. அப்பதான் மக்கள் அதிகமா கடன் வாங்குவாங்க, கடன் வாங்கினா அதிகம் செலவு செய்வாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்புலதான் லோன் இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸ கம்மி பண்றாங்க. அப்ப இது எதை காட்டுது? 8 வருஷமா பண்ணாத ஜிஎஸ்டி கட்ட இப்போ நீங்க பண்ணிருக்கிறீங்க. இதெல்லாம் மக்களுக்கு டபுள் பனான்சாவை கொடுத்துட்டோம், தீபாவளியை மக்கள் சந்தோஷமா கொண்டாடுறாங்க பாருங்க அப்படின்னு சொன்னா 8 வருஷமா மக்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காங்க அப்படிங்கறது நீங்க உணர்ந்திருக்கீங்க. அப்படி உணர்ந்தும் நீங்க எந்த விஷயமும் செய்யல, அதை சரி பண்ண அப்படின்னு தானே அர்த்தம். இந்த வருஷம் மக்கள் சந்தோஷமா தீபாவளி கொண்டாடினாங்கன்னு சொன்னீங்களே, கடந்த 8 வருஷமா மக்கள் சந்தோஷமா தீபாவளி கொண்டாடலையே, அதை ஏன் இந்த அரசாங்கம் உணர்ந்து பார்க்கல? 8 வருஷமா இந்த ஜிஎஸ்டியை சரி செய்யணும் அப்படின்னு ராகுல் காந்தி போன்ற எதிர்கட்சி தலைவர்கள் தொடர்ந்து பேசிட்டு இருந்தாங்களே, அப்பெல்லாம் நீங்க ஏன் செவி சாய்க்கல? இப்போ திடீர்னு ஏன் இதெல்லாம் செய்யறீங்க அப்படிங்கிற ஒரு நியாயமான கேள்வியை இன்னைக்கு எதிர்கட்சிகள் எழுப்புறாங்க. இரண்டாவது விஷயம், இந்த டைமிங். ட்ரம்ப் டேரிஃபை இன்க்ரீஸ் பண்றேன்னு அனௌன்ஸ் பண்ண 2 வாரத்துல ஜிஎஸ்டி கட்ட நீங்க அனௌன்ஸ் பண்றீங்க. அதுக்குள்ள தொடர்ந்து பல பிரச்சனைகள். ட்ரம்போடைய டேரிஃப் இன்க்ரீஸ் ஆனதுனால யூஎஸ் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்ல காம்ப்ளிகேஷன்ஸ் வரும், இங்க இருந்து வெளிநாட்டுக்கு போறவங்களுடைய விசால ஏகப்பட்ட காம்ப்ளிகேஷன்ஸ் வருது, அதெல்லாம் அவர் அனௌன்ஸ் பண்றாரு. அப்ப இதெல்லாம் எப்படி பேலன்ஸ் பண்ண போறோம்? நாம நம்ம எக்ஸ்போர்ட்டுக்கு கிட்டத்தட்ட 80% யூஎஸ்ஏ நம்பிதான் இருக்கிறோம். அதை டைவர்சிஃபை பண்ணணும்னு இந்த 8 வருஷத்துல நாம எந்த முயற்சியும் எடுக்கல. இப்ப திடுதிப்புன்னு யூஎஸ்ல இருந்து இப்படிப்பட்ட ஒரு விஷயம் வரும் பொழுது இந்த டைவர்சிபிகேஷன் பண்றதுக்கு டைம் வேண்டாமா? அப்ப மற்ற நாடுகள் நம்மளுடைய காம்படிட்டர்ஸா இருக்கிறாங்கல்ல, அவங்க நம்மளுடைய பிரச்சனையை அட்வான்டேஜா எடுத்துக்க மாட்டாங்களா? இப்ப மற்ற நாடுகளுக்கு போய் உங்களுக்கு ஏற்றுமதி செய்யறோம் அப்படின்னு சொன்னா அவன் அடிமாட்டு விலைக்கு நம்ம பொருட்களை கேட்க மாட்டானா? இவ்ளோ பிரச்சனைகளையும் உணர்ந்துதான் இன்னைக்கு ஜிஎஸ்டில ரேட் கட்ட கொண்டு வந்திருக்கிறாங்க.
இந்த ஜிஎஸ்டி ரேட் கட் மூலமாக இந்த 4.5 லட்சம் கோடி நமக்கு ஒரு தேக்க நிலை ஏற்படும் யூஎஸ் டாரிஃப்னாலன்னு சொன்னேன் இல்லையா, அதை முழுமையா பேலன்ஸ் பண்ண முடியுமா அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்விக்குறி இருக்கு. அதை இவங்களால பேலன்ஸ் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா முடியாது. ஏன்னா அதற்கு லாங் ரன்ல இவங்க நிறைய முயற்சிகள் எடுக்கணும். ஆத்ம நிர்பர் பாரத், சுயசார்பு மிக்க இந்தியா அப்படின்னு பேசிட்டு இருந்தா மட்டும் பத்தாது, அதற்கான முயற்சிகளை நீங்க எடுக்கணும். வெறும் யுஎஸ்ஏ நம்பியோ இல்ல ரஷ்யாவை நம்பியோ காலம் கடத்த முடியாது. அதற்கான முயற்சிகளை இந்த அரசாங்கம் என்ன எடுத்திருக்கு? இது எல்லாத்தையும் தாண்டி இந்த ஜிஎஸ்டி ரேட் கட்டுனால கன்சியூமருக்கு ஒரு பெரிய தீபாவளி கிஃப்ட கொடுத்துட்டோம், பொனான்சாவை கொடுத்துட்டோம் அப்படின்னு உங்களை தற்காலிகமா ஏமாத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா ஒரு விஷயம், முக்கியமான விஷயம் நீங்க புரிஞ்சுக்கணும், இந்த ஜிஎஸ்டி ரேட் கட் ஆர்கனைஸ் செக்டாருக்கு பெனிஃபிட்டா இருக்குமே தவிர அன்ஆர்கனைஸ் செக்டார், அமைப்பு சாரா தொழிலில் இருக்கக்கூடிய மக்களுக்கு இதனால எந்த பிரயோஜனமும் கிடையாது. இத நான் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் மூலமா உங்களுக்கு சொல்றேன். ஆர்கனைஸ் செக்டார் அப்படின்னா இவங்கெல்லாம் ஜிஎஸ்டிக்குள்ள வந்துருவாங்க, ஜிஎஸ்டி கட்டுறவங்க, ஃபார்மலா அக்கௌண்ட் மெயின்டைன் பண்றவங்க. அன்ஆர்கனைஸ் செக்டார்னு பாத்தீங்கன்னா அவங்க ஜிஎஸ்டிக்குள்ள வரமாட்டாங்க. பெரும்பாலும் கேஷ் டீலிங்ஸ்ல சின்ன சின்ன தொழில் செய்யறவங்க கேஷ் டீலிங்ஸ் பண்ணுவாங்க. அவங்க இந்த ஜிஎஸ்டி வரம்புக்குள்ள வரமாட்டாங்க, ஃபார்மல் அக்கௌண்ட்ஸ் எல்லாம் மெயின்டைன் பண்ண மாட்டாங்க. அப்படி இருக்கும் பொழுது இந்த ஜிஎஸ்டி கட்டு யாருக்கு பெனிஃபிஷியலா இருக்கும் அப்படிங்கறத யோசிச்சு பாருங்க. இப்போ ஒரு பிரபல கம்பெனி, ஒரு டெக்ஸ்டைல் கம்பெனி, பிராண்டட் க்ளோத்ஸ் வந்து மேனுஃபேக்சர் பண்ணக்கூடிய ஒரு கம்பெனி, அவனுடைய ரா மெட்டீரியல்ஸை யார்கிட்ட ப்ரொக்யூர் பண்ணுவான்? அவன் ரா மெட்டீரியல்ஸ் வாங்கும் போது அந்த ரா மெட்டீரியல்ஸ்க்கு அவன் ஜிஎஸ்டி கட்டுவான். ஆனா ஃபைனலா அவன் விற்கக்கூடிய பொருட்களுக்கு அவன் இன்புட் கிரெடிட் எடுத்துப்பான். இன்புட் டாக்ஸ் கிரெடிட், அதாவது ஐடிசின்னு சொல்லுவான். அதாவது நான் தயாரிக்கிற பொருளுக்கு நான் வாங்கின ரா மெட்டீரியல்ஸ்க்கு நான் ஆல்ரெடி ஜிஎஸ்டி கட்டிட்டேன், அப்ப அந்த ஜிஎஸ்டில எனக்கு பெனிஃபிட் வரணும், அதை எனக்கு ரிட்டர்ன் கொடுங்க அப்படின்னு இன்புட் டாக்ஸ் கிரெடிட் அவன் கிளைம் பண்ணிடுவான். இப்போ இந்த ஜிஎஸ்டி கட்டுனால அவனுக்கு பெருசா பாதிப்பு ஏற்படாது. ஏன்னா அவனுடைய ப்ராஃபிட்ல ஒரு மார்ஜின் தான் அவனுக்கு போகும். அப்ப அந்த மார்ஜினை அவன் டைரக்டா கன்சியூமருக்கு கொடுத்துருவான். அதனால அவனுடைய பொருளை அவன் குறைச்ச விலைக்கு விற்க முடியும். ஆனா அன்ஆர்கனைஸ் செக்டார்ல ஒரு டெய்லர் இருக்காரு வச்சுக்கோங்களேன். ஒரு டெய்லர் வந்து தைச்சு அவர் வந்து ஒரு சின்ன கடை நடத்துறாரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அவர் வாங்குறாருல ரா மெட்டீரியல்ஸ், அந்த துணி வாங்குறாரு, நூல் வாங்குறாரு, அதற்கெல்லாம் அவர் ஜிஎஸ்டி கட்டுவாரு. ஆனா அவர் அன்ஆர்கனைஸ் செக்டார்ல இருக்கிறதுனால, ஜிஎஸ்டி வரம்புக்குள்ள வராததுனால அந்த இன்புட் டாக்ஸ் கிரெடிட் அவரால் கிளைம் பண்ண முடியாது. அப்படி இருக்கும் பொழுது அவருடைய பினிஷ்டு ப்ராடக்ட அவர் குறைஞ்ச விலைக்கு விற்க முடியாது. ஏன்னா அவருக்கு அது நஷ்டம் ஏற்படுத்தும். அப்ப என்ன பண்ணுவாரு? எப்பவும் போல விற்கிற விலைக்கு தான் அவர் விற்பாரு.
அப்ப வெளியில இருந்து பார்க்கக்கூடிய ஒரு கன்சியூமர், வாங்கக்கூடியவருக்கு என்ன தோணும்? என்னப்பா ஒரு சின்ன டெய்லர் இவன் தயாரிக்கிற பொருளுக்கு இவ்வளவு விலை வச்சிருக்கிறான், ஆனா பெரிய பெரிய பிராண்டட் கடையில இதே பொருள் கம்மியான விலைக்கு கிடைக்குது. அப்போ நாம இவன் கிட்ட ஏன் வாங்கணும், பிராண்டட் கடையில போய் வாங்கலாமே அப்படின்னு நினைப்பாங்கல்ல. நம்ம கன்சியூமர்ஸ் கிட்ட பிராண்ட் மோகம் ரொம்ப ஜாஸ்தி. பொருள் உண்மையிலே வேல்யூபிளான பொருளா அப்படிங்கறத தாண்டி ஒரு பிராண்ட் நேம் இருந்ததுன்னா அதை ஸ்டேட்டஸ் சிம்பிளா நினைக்கக்கூடிய கன்சியூமர்ஸ் தான் இன்னமும் இந்தியால இருக்கிறாங்க. அப்போ நாளடைவுல என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சின்ன சின்ன தொழில் செய்யறவங்க பாதிக்கப்படுவாங்க. கார்பரேட்டு கிட்ட இருந்து வர காம்படிஷனை அவங்களால தாக்கு பிடிக்க முடியலன்னா ஒரு கட்டத்துல அவங்களுடைய தொழிலை இழுத்து மூட வேண்டிய ஒரு நிலைமை வரும். அது மூலமாக லட்சக்கணக்கான மக்களுக்கு வேலை வாய்ப்புகள் இல்லாம போயிடும். அன்ஆர்கனைஸ் செக்டார் அழிஞ்சு போகுது அப்படின்னா கார்பரேட் ஸ்ட்ராங் ஆகுதுன்னு அர்த்தம். ஒரு கட்டத்துல இந்த காம்படிஷனை தாக்கு பிடிக்க முடியாம அமைப்பு சாரா தொழிலில் இருக்கக்கூடியவங்க அந்த தொழிலை விட்டு விலகும் போது கார்பரேட்டோடைய கை ஓங்கும். அப்படி கார்பரேட்டோட கை ஓங்குச்சுன்னா அவன் முதல்ல என்ன பண்ணுவான்? மார்க்கெட்டை தன் கண்ட்ரோல்ல எடுப்பான். மார்க்கெட்டை தன் கண்ட்ரோல்ல எடுக்கிறான்னா விற்கிற பொருளுக்கான விலைய அவன் நிர்ணயம் பண்ணுவான். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வரும்பொழுது மார்க்கெட் அவன் கண்ட்ரோல்ல போகும்போது பொருட்களுடைய விலைய அவன் ஏத்துவான். ஒரு ஹெல்த்தி காம்படிஷன் இருக்கும் பொழுதுதான் பிரைஸ் கண்ட்ரோல்ல இருக்கும். காம்படிஷனே இல்லைன்னு ஆயிடுச்சுன்னா அவன் நிர்ணயிக்கிறது தான் விலை. உங்களுக்கு விருப்பம் இருக்கோ இல்லையோ அந்த விலையை கொடுத்துதான் நீங்க பொருளை வாங்க வேண்டிய ஒரு நிலைமை வரும். இதனால யாருக்கு லாபம்? கார்பரேட் காரனுக்கு லாபம், வாங்கக்கூடிய உங்களுக்கு நஷ்டம். ஏழை எளிய மக்களுக்கு வேலை வாழ்வாதாரம் எதுவுமே இல்லாம போயிடும். இன்டைரக்டா நாளடைவுல இது போன்ற விஷயங்களை மார்க்கெட்டை கண்ட்ரோல்ல வைக்கலன்னா, அன்ஆர்கனைஸ் செக்டார்ல காப்பாத்தலைன்னா, அவங்களுடைய வாழ்வாதாரத்தை வருமானத்தை உறுதி செய்யலைன்னா இந்த மார்க்கெட் கார்பரேட் கையில மொத்தமா போயிடும். இன்னைக்கு ஏர்லைன் செக்டாரை பிரைவேடைஸ் பண்ணிருக்கிறாங்க. ரெண்டு முக்கியமான பிளேயர்ஸ், தனியார் பிளேயர்ஸ், இண்டிகோ கிட்டயும் ஏர் இந்தியா கிட்டயும் இன்னைக்கு இருக்கு. தீபாவளி டைம்ல பிளைட்டோட ரேட் எல்லாம் எப்படி சகட்டு மேனிக்கு ஏறிச்சு பாத்தீங்களா? அதை கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சுதா? வேற வழியே இல்லாம அந்த தொகையை கட்டி தானே நம்ம பிரயாணம் பண்ண வேண்டியது. கிட்டத்தட்ட அதே மாதிரி ஒரு நிலைமை ரீட்டைல் மார்க்கெட்லயும் வரும். இது எவ்வளவு ஆபத்தானது அப்படிங்கறத யோசிச்சு பாருங்க. 140 கோடி மக்கள்ல பெரும்பாலான மக்கள் ஏழை எளிய மக்கள், கிராமப்புறத்துல வாழக்கூடிய மக்கள், டயர் 2 டயர் 3 சிட்டிஸ்ல வாழக்கூடிய மக்கள். நாளைக்கு பொருட்களோட விலை ஏறிச்சுன்னா, இன்ஃபிளேஷன் அதிகமாச்சுன்னா அவங்கதான் பாதிக்கப்படுவாங்க.
இந்த 8 வருஷத்துல இன்ஃபிளேஷன் அதிகமாயிருக்கே தவிர, நம்ம கட்டுற வரி அதிகமாயிருக்கே தவிர, என்னைக்காவது வருமானம் அதிகமாயிருக்கா? யோசிச்சு பாருங்க. அப்போ இது போன்ற விஷயங்களை அரசாங்கம் கண்ட்ரோல் பண்ணலனா, பெனிஃபிட் கன்சியூமர்ஸ்க்கு போகுதா இல்லையா அப்படிங்கறத கான்ஸ்டன்டா செக் பண்ணி அதை உறுதி செய்யலைன்னா நாளடைவுல இந்த ரீட்டைல் மார்க்கெட்டும் கார்பரேட் கைக்குள்ள போயிடும். இந்த ஷார்ட் டேர்ம் கெயின்ஸை வச்சு ஹெட்லைன்ஸ பண்ணி உங்களை ஏமாத்த முயற்சி பண்றாங்க. செப்டம்பர் 22ஆம் தேதி தான் இந்த GST tax cuts வந்து நடைமுறைக்கு வந்தது. இன்னும் ஒரு மாசம் கூட ஆகல. ஆனா இந்த அரசாங்கம் இதையெல்லாம் சொல்லி மாறு தட்டிக்கிட்டு இருக்கு. இன்னும் 6 மாசம் போனாதான் உண்மையான நிலைமை என்னன்னு தெரியும். அதனால இது போன்ற விஷயங்களை நம்பி தயவு செஞ்சு ஏமாந்துறாதீங்க. கையில அதிக காசு புழங்குது அப்படிங்கறதுக்காக சகட்டு மேனிக்கு செலவு பண்ணாதீங்க. அத்தியாவசிய தேவைகளுக்கு மட்டும் செலவு பண்ணுங்க. ஒரே ஒரு தகவலை சொல்லி இந்த காணொலியை நான் முடிச்சுக்கிறேன். ஒரு பக்கம் தீபாவளி ரெக்கார்ட் சேல்ஸ்னு ஒரு ரெக்கார்ட் சொல்றாங்கல்ல, இன்னும் சில ரெக்கார்டுகளை நாம ஞாபகப்படுத்த வேண்டியிருக்கு. இந்தியாவில மக்கள் வாங்கக்கூடிய கடன் வரலாறு காணாத அளவுக்கு அதிகரித்திருக்கிறது. 25,000 ரூபாய் எல்லாம் லோன் வாங்குறாங்க. ஏன் லோன் வாங்குறாங்க? அத்தியாவசிய செலவுகளை சமாளிக்கிறதுக்கு கூட இன்னைக்கு கடன் வாங்கக்கூடிய நிலைமைக்கு நடுத்தர மக்கள் தள்ளப்பட்டிருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் கிரெடிட் கார்டுல கட்ட வேண்டிய டியூஸ் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. நிறைய பேர் மினிமம் டியூஸ் மட்டும் தான் கட்டுறான். அப்படின்னா என்ன அர்த்தம்? அத்தியாவசிய செலவுகளுக்கு கூட இன்னைக்கு கிரெடிட் கார்டை யூஸ் பண்ண வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறாங்க. கிரெடிட் கார்டு மூலமாக கேஷ் வித்ட்ராயல் கிட்டத்தட்ட 48% இன்ட்ரெஸ்ட் கட்டி கேஷ் வித்ட்ரா பண்றாங்க கிரெடிட் கார்டு மூலமாக. அப்ப எந்த அளவுக்கு அன்றாட தேவைகளுக்கு மக்கள் கையில காசு இல்லைன்னா அவங்க கிரெடிட் கார்டு மூலமா கேஷ் வித்ட்ராவல் அவ்வளவு இன்ட்ரெஸ்ட் போனாலும் பரவாயில்லன்னு எடுப்பாங்க. இந்தியாவில இருக்கக்கூடிய ஹவுஸ் ஹோல்டு சேவிங்ஸ் வரலாறு காணாத அளவுக்கு வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு. முன்னெல்லாம் வரக்கூடிய சம்பளத்துல பட்ஜெட்டை போட்டு குடும்பம் நடத்திட்டு அத்தியாவசிய தேவைகளுக்கு அவசர தேவைகளுக்குன்னு ஒரு தொகையை சேமிச்சு வைப்பாங்க வீட்டுல. இன்னைக்கு வீட்டுல இருக்கக்கூடிய கிச்சன்ல போய் ஜாடியை திறந்து பாத்தீங்கன்னா அது எம்டியா இருக்கும். முன்னெல்லாம் ஹவுஸ் வைஃப் பணம் போட்டு வைப்பாங்க, சிறுக சிறுக சேர்த்து வைப்பாங்க. ஏதாவது ஒரு எமர்ஜென்சினா அந்த காசு தூக்கி கொடுப்பாங்க. இன்னைக்கு அப்படிப்பட்ட எமர்ஜென்சிக்கு கூட சேவ் பண்ண முடியாத அளவுக்கு கஷ்டத்துலதான் பெரும்பாலான குடும்பங்கள் இருக்கு. இதுல தீபாவளிக்கு 6.5 லட்சம் கோடி செலவு பண்ணிட்டோம் அப்படின்னு வெக்கமே இல்லாம இந்த அரசு மார்த்தட்டிக்கிட்டு.